தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.
முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நமக்கு வேண்டும் என்று பிரதமரை வேண்டிக் கொண்டார். ஆனால் ஒரு ரூபாய் கூட ஒதுக்கவில்லை என்பதும், பீகாருக்கு முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மத்திய அரசு ஒதுக்கீடு செய்திருக்கிறது. ஆந்திர பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் அவர் நரேந்திர மோடியை ஆதரிக்கிறேன் என்று சந்திரபாபு நாயுடு குரல் கொடுத்தார். அவர்களுக்கு பதினையாயிரம் கோடி narendra modi அரசு ஆந்திர மாநிலத்துக்கு அனுமதித்திருக்கிறது. இது ஓரவஞ்சகம் தானே? தமிழ்நாட்டுக்கென்று ஒரு நிதிநிலை அறிக்கையை தயாரித்த பொழுது நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற தளபதி ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தினுடைய தேவைகளை, இளைஞர்களின் தேவைகளை, குறிப்பாக நம்முடைய தாய்மார்களினுடைய தேவைகளை நிறைவேற்றுகின்ற விதத்திலே ஒரு அருமையான நிதிநிலை அறிக்கையை வழங்கினார். பேருந்திலே செல்லுகிற மாணவ செல்வங்கள் மாதம் ஆயிரம் ரூபாய் பெற்றுக் கொள்வதற்கும் ஏற்பாடு செய்தார். நேற்றைக்கு நேற்றைக்கு முன்தினம் உலகத்திலே உள்ள பல நாடுகளினுடைய முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருவதற்கு நம்முடைய முதலமைச்சர் ஏற்பாடு செய்து அதில் வெற்றியும் பெற்றிருக்கிறார் என்பதால் அவருடைய முயற்சிகள் வெல்க, அவருடைய முயற்சிகள் வாழ்க என்று நான் இந்த நேரத்திலே உங்கள் மத்தியில் இந்த கூட்டத்தில் சொல்லுவதிலே பெருமைப்படுகிறேன். அதே போலத்தான் இங்கே நமக்கு எவ்வளவு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் நினைக்கிறாரோ அதற்கு நேர் மாறாக தமிழகத்தை வஞ்சிப்பதற்கு மத்தியிலே ஆளுகிற narendra modi அரசு முயல்கிறது. எதிலும் இப்பொழுது நிதிநிலை அறிக்கை போட்டார்களே, முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நமக்கு வேண்டும் என்று முதலமைச்சர் எழுத்து மூலமாகவும் வாய்மொழி மூலமாகவும் எம்பிக்கள் மூலமாகவும் பிரதமரை வேண்டிக் கொண்டார். ஆனால் ஒரு ரூபாய் கூட ஒதுக்கவில்லை என்பதும், பீகாரிலே அவர்களுக்கு இடையிலே ஆதரவு போய்விட்டது. இப்பொழுது நிதிஷ்குமார் அவர்கள் பக்கம் சேர்ந்த பிறகு பீகாருக்கு முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மத்திய அரசு ஒதுக்கீடு செய்திருக்கிறது. தெலுங்கு தேசம் ஆந்திர பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் அவர் முதலிலே எதிர்த்தார். தேர்தலில் படுதோல்வி அடைந்த பிறகு அவர் நரேந்திர மோடியை ஆதரிக்கிறேன் என்று சந்திரபாபு நாயுடு குரல் கொடுத்தார். அவர்களுக்கு பதினையாயிரம் கோடி narendra modi அரசு ஆந்திர மாநிலத்துக்கு அனுமதித்திருக்கிறது. இது ஓரவஞ்சகம் தானே? ஒரு கண்ணிலே சுண்ணாம்பு, ஒரு கண்ணிலே வெண்ணெய் என்ற பழமொழிக்கு பொருத்தம் தானே? அதை போலவே இவர்கள் சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஒன்றிய அரசு ஐம்பது சதவீதம் நிதி தர வேண்டும். தமிழ்நாடு அரசு தனது நிதியில் பனிரெண்டாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்துவிட்டது. ஆனால் narendra modi அரசு இதற்கு ஒரு பைசா கூட நமக்கு தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கவில்லை என்பதும் இந்த பிரச்சனை கட்சி பிரச்சனை அல்ல. ஆங்காங்கே இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு சொல்கிறேன், இது நம் தாயகத்தினுடைய உரிமை பிரச்சனை, நம் தமிழகத்தினுடைய உரிமை போர் பிரச்சனை. நாம் இங்கே இருபது அனிதா உட்பட இருபது பேர் நீட் தேர்வை எதிர்த்து தங்களை தாங்களே மாய்த்து கொண்டு உயிரை தந்தார்கள். இந்த இருபது பேருடைய உயிர்களை பறித்தமைக்கு மத்திய அரசு ஒரு கொலைகார அரசு, வஞ்சகம் செய்கின்ற அரசு, அநீதி விளைவிக்கின்ற அரசு. அதே போலத்தான் அவர்கள் உணவு மானியத்துக்கு ஏழாயிரம் கோடி ஒதுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் உரமானியம் வெட்டப்பட்டு விட்டது, உணவு மானியம் வெட்டப்பட்டு விட்டது. இங்கே நீட் ஒன்றிய நுழைவு நீட் நுழைவுத் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று இங்கே திரண்டிருக்கிறோம். மருத்துவ படிப்புகளுக்கு நீட் முறையிலேதான் நுழைவுத் தேர்வு வரும் என்று சொல்லுகிற அகந்தை கொண்ட narendra modi அரசை இந்த போராட்ட குழு வருகை தந்திருக்கின்ற சகோதரிகள், தோழர்கள் அனைவரும் நரேந்திர மோடியினுடைய முயற்சி ஒழிக என்று குரல் எழுப்ப வேண்டும். சொல்லுங்க.
தமிழர்களை வஞ்சிக்கும் narendra modi, narendra modi, narendra modi, தமிழர்களை வஞ்சிக்கும் narendra modi, ந- narendra modi கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
அவர்கள் அது மட்டுமல்ல, அனிதா உட்பட இருபது மாணவர்களினுடைய உயிரை பறித்தது மட்டுமல்ல, மருத்துவ துறையிலே எந்த படிப்பானாலும் நீட் தேர்வு வேண்டும் என்று சொல்லக்கூடிய துணிச்சல் இங்கே சிலருக்கு இருக்கிறது. இருபது உயிர்களும் ஒரு கட்சியின் உயிர்களா? இருபது பேர் ஒரு கட்சியை சேர்ந்தவர்களா? இல்லை, அவர்கள் நீதிக்காக தங்கள் உயிரை தந்தார்கள். தமிழகத்தினுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்காக தங்கள் உயிரை தந்தார்கள்.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.